நீ இப்போ பரவாயில்ல, ட்ராப் பண்ணிட்டு வா போ. நான் ட்ரெயின் நிறுத்தி வைக்கிறேன் போ. ட்ரெயின் ஃபுல்லாக புகையா இருக்கு. ஒரு ட்ரெயின் பத்திச்சா ஒன்றுமே தெரியல. ரோபோட் கூட சிட்டி புயல் வேகத்தில் போகிறாங்க அவன். Nice, good bye good bye good bye. Perumal கருணை காட்டுவார், மேலே போய் சேரத்துக்குள்ள கருணை காட்டுவார்.
காட்டுவார்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த காட்டில் தொலைஞ்சு போனால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். நண்பர்களே, நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறோம். சரியான குளிராக இருக்குது. அதனால நீங்கள் என்னை பார்க்க ஏலியன் மாதிரி தெரியும். ஹெல்மெட் கழட்ட ஒரு போல. இப்போ நான் இங்கேருந்து கிளம்பி இன்னொருத்தனை பிக்கப் பண்ணோம். அங்கே போய் மீட் பண்ணுறேன். அவன் எந்த கோலத்தில் இருக்கான்னு தான் தெரியல. நான் ஃபோன் பண்ணால் நீ வீட்டுக்கு வா, நான் ரெடியாக இருக்கேன். அதை தவிர்த்து அவன் வேறு எதுவுமே சொல்லலை.
15 minutes later.
எங்கள் அண்ணன், எங்கள் அணியின் குழு தலைவர், நான் மறைமுகமாக காட்டுறேன். அங்கே ஷூ போட்டுனுக்கிற ஷூ வராரு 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 வெளியே வராரு. என் இன்ஸ்டா ஐடியில் ரீல்ஸ் ஒன்று போட்டிருப்பேன். அதுக்கே அவன் 10 வாட்டி ஃபோன் பண்ணி அது ரீல்ஸ் போடாத போடாத, நீ போட்டேன்னா உங்கள்கிட்ட பேச மாட்டேன், போடாத போடாதனா நான் போட மாட்டேன்னு சொல்லிட்டு 10 நாள் கழிச்சு அந்த ரீல்ஸை போஸ்ட் பண்ணிட்டேன். பயங்கரமாக இருக்கே வாய். பெருமாளை பார்க்கறதுக்கு நல்லா நீட்டானா க்யூட்டாக.
போலாமா?
நீ தான் மச்சான் கரெக்டாக ரெடியாக இருக்கிற. Nice shirt, nice pant, nice shoe.
எதுக்கு?
என்ன பாரு, கிழிஞ்சி போன சாக்ஸ், அந்த கிராக்ஸ் பாரு. சே, இப்போ வந்து நாங்கள் எங்கள் அண்ணன் தளபதி விஜய் அண்ணன் உயிர். இப்போ யார் கரண்ட் ட்ரெண்டில் இருக்குது? எங்கள் பாலாஜி, எங்கள் உயிர் விஜய் அண்ணனோட எல்லாமே அவர் தான்.
பாலாஜி.
ஆந்தவே அவர் சோளிங்கர்லேருந்து பறந்து வந்துட்டுருக்காரு. லேட்டானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நாங்கள் இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோம். போகிற வழியில் எனக்கு பத்ரி டீ வாங்கி கொடுப்பன்ற எதிர்பார்க்கப்படுகிறது.
1 hour later.
எங்கள் பாசத்தின் அண்ணன் எல்லாத்துக்கும் எங்கள் வீட்டு அவர் தான். அவர் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ அவங்க அக்கா வந்து எனக்கும் அக்கா தான். ஸோ எப்போ வந்தாலும் நல்லா பேசுவாங்க. அவங்களும் பிடிச்சி தோசையை போட்டாங்க. இப்போ நானும் தோசை சாப்பிட போகிறேன். பத்ரின் தோசை சாப்பிட போகிறோம். தோசை வந்துருச்சு. சுவாமி உங்கள் ஃபேஸ் காட்டலாமா? இல்லை, நீங்கள் மாலையை காட்டினாலுமே எங்களுக்கு நீங்கள் சுவாமி தான் எப்பயுமே. நீங்கள் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் நம்ம பெருமாளை பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நாங்கள் பெருமாளை பார்க்க கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் இங்கேருந்து ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம். ஸ்டேஷன் போயிட்டு நான் டிக்கெட் எடுத்துகிட்டு பேசுகிறேன். இங்கே பேசலாம். இங்கே ஒரு மாதிரி டிராஃபிக். அண்ட் இப்போ இங்கே ஒரு சம்பவம் நடக்க போகுது. சம்பவம் நடக்குன்ற என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் நான் இப்போ கேமராவை கட் பண்ணிட்டு ஸ்டேஷனில் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு மீட் பண்ணுறேன்.
20 minutes later.
ஒரு ஆனந்தம். இதில் ஒவ்வொரு வாட்டியும் கால் எடுத்து வைக்கிறப்ப ஏன்னா நான் வந்து ஒரு ஜாக்ஸ் பரோவாக ஃபீல் பண்ணுவேன். நான் வந்து என்ன ஒரு மச்சான், ஒரு பேர் நான் மச்சான் ஜாக்ஸ் பரோ பேர் ஜானி டீப்பா ஃபீல் பண்ணுவேன். திரும்பி பார்த்தியா? லுக்குட்டே இல்லையா? ஆ, அது லுக்குட்டுச்சா?
நீயும் நோக்கின அதுவும் நோக்கினியா? ரைட்டு. நீ இப்போ பரவாயில்ல, ட்ராப் பண்ணிட்டு வா போ. நான் ட்ரெயின் நிறுத்தி வைக்கிறேன் போ. வந்துட்டியா? சரி வா வா வா. ஒருத்தர் போனாங்க, கிராஸ் பண்ணி போனாங்க. இவனும் உட்காந்துட்டே இருந்தான். சரிடா நானும் கம்முனே இருந்தேன். டக்குன்னு தெரியல எழுந்து போயிட்டான். எழுந்து போயிட்டு சும்மா ஒரு கண்டென்ட்டே இல்லாமல் ஃபோன் பண்ணி என்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கான். அப்புறம் எங்கே இருக்கேன் எங்கே இருக்கேன்? இதோ இங்கே தானே நின்றுருக்கான். அது இங்கே இருக்கான். அதோ அதோ இங்கே பாருங்களா, அது பாருங்களா, அது பாருங்களா, அது பாருங்களா, அது வரான், அது வரான் மேலே தெரியுதா? இருட்டாக இருக்கா? இருட்டாக இருக்கா? அது மேட்டில் வந்தான் வந்தான். இங்கேருந்துன்னு ஃபோன் பண்ணினே, ஹலோ, எங்கே இருக்க, என்ன பண்ணுறேன்னு. நான் போய் படித்து முன்னேறேன் நான் வாழ்க்கையில். பத்ரி நல்ல பையன் ஃப்ரெண்ட்ஸ். பத்ரி வந்து காலேஜ் போகிறான். Is so Innocent. நான் ஒய் அப்போ அவ்வளோதான்.
ஆமாம்.
பத்ரி எதுவும் பேச மாட்டான். ஆமானாலே அது அதிசயம். இது கட் பண்ணி இது ஆமாம் சொல்லிட்டான். நான் வீட்டுக்கு போயிட்டேன். அந்த ஆமான்னு சொன்னல, அது மட்டும் கட் பண்ணி தூக்கிட்டு, அது ஒரு மாதிரி நல்லா இல்லை. ஆமாம் சொல்கிறதுல என்ன ஒய் கரெக்ட்.
அன்னைக்கு அவன்கிட்ட ஒரு ரீல்ஸ் எடுக்கிறதுக்கே கஷ்டப்பட்டான்.
அப்போ ஆமாம் ட்ரெயின் நிச்சாடா. செம்ம டிலே ட்ரெயின். 8 மணிக்கு வர வேண்டிய ட்ரெயின் 10 10 காட்பாடிக்கு 11:45 வாய்.
11:45 9:30 தான்டா ஆகுது. என்னடா பண்ணுறது அது வரைக்கும்?
பத்ரி ஏய் ட்ரெயின் ரேஸில் போகுதுடா. ஏய் குட்டி படத்தில் வர சீன் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் பார்க்குறேன். Wow, just like clicking like wow. Villupuram Tirupati Katpadi Katpadi Villupuram Villupuram. நான் மார்னிங் 4:30க்கு எழுந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி அப்படியே கண்ணெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே ஷேட் அவுட் ஆகுது. ஒன்றும் 1 ஹவருக்கு மேலே ஆகுது. ஓய் லக்கேஜ் தூக்கலாம் மச்சான், போயிட்டு கம்முன்னு.
100 ரூபானா வரும்.
ஒரு மொத்தம் ஒரு ஃபேமிலி வந்தால் 100 ரூபாய் வாங்கிக்கலாம். நான் சொல்கிறேன், 4 ட்ரெயின் 400 ரூபா பார்த்துருக்கலாம்.
4 ட்ரெயின் வந்திருக்கோம். 400 ரூபா பார்த்துருக்கலாம்.
இன்னும் 1 ஹவர் இருக்குது. ஆனால் வெளியில போனால்
100 ரூபா பார்க்கலான்றா.
யாருன்னா வந்தாங்கன்னா அப்படின்னு இங்கே வந்தாங்கன்னா எலிவேட்டர் ஒர்க் பண்ணல, நிறைய பேர் வந்து இப்படி போகிறாங்க. அப்படியே போய் மூட்டி தூக்கலாம்.
கேட்டா
கேட்கலாம் கேட்கறியா? எங்கள் லக்கேஜே இல்லை. எங்கே நான் வீட்டில் லக்கேஜ் இல்லை.
அவங்களும் அடிச்சிடுவாங்க.
இங்கேண்ணா வேறு ஏதாச்சும் பெரிய லக்கேஜ் யாராச்சும் தூக்கிட்டு வந்தால் நம்ம அவங்கக்கிட்ட வேணா போயிட்டு லக்கேஜ் அது லக்கேஜாடா, அது லக்கேஜே இல்லை மச்சான். அது இவர்கிட்ட
அவன் நல்லா
அந்த ஆயா மச்சான் மச்சான் ஆயாடா. ஆனால் ஆயா கிட்ட எப்படி காசு வாங்குறதுன்னு யோசிக்கிறேன் மச்சான். அந்த அந்த நாயை பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
நாய் பார்த்தாவா? சுப்பிரமணியா?
சுப்பிரமணியா? நாய் சுப்பிரமணியாடா. அவங்க கிட்ட கேட்டேன்டா டேய்.
அந்த மேட்ரு 2 பேர்
அந்த மேட்ரா
மேட்ரா? யாரா
எவனுக்குமே தெரியாது. இன்க்ளூடிங் என் கிளாஸ் பாய்ஸ் கூட ஒருத்தனுக்கு கூட தெரியாது. அது
மேட்ரா?
தெரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சு, ரெக்கார்ட் போட்டேன்டி. ஏ மச்சான் எல்லாம் அப்படியே போடுறா, எல்லாம் அப்படியே போடுறான்.
என்ன மேட்ரா? எனக்கு மேட்ரு
நான் சொல்கிறேன் இங்கே வா மச்சான். செருப்பு எடுத்துக்கலாமா?
அதை எடுத்து எதுவும் பண்ண முடியாது.
எடுத்துக்கலாமா?
என்ன பண்ணலாம்?
உங்கள் குழந்தை குத்துடலாம்.
ஏன் குழந்தையா?
ஆ
டேய் பல வருஷம் வீரா டேய், நீ பண்ணு மச்சான். உன் குழந்த அந்த கேரளா அது சரி. சரி வா போகலாம். டீ கடை டீ கடைங்க டீ கடைங்க வாங்க வா.
டீ
என்ன மச்சான் டீ ஹோட்டலில் சும்மா சொல்கிறா.
நான் டீ டோட்டலர்.
டீ டோட்டல்னா அப்புறம் டீ அப்புறம் ஒரு டோட்டல் ஒன்றா?
தண்ணி தண்ணி
தண்ணி நான் ஒரு டீ ஒரு காஃபி தண்ணி லாஸ்ட் வாங்கிக்கலாம் மச்சான்.
இது வந்து முழுவதும் ஸ்கிரிப்ட் செய்யப்பட்டு எடுக்கப்படுகிறது. கேமரா பிடிக்க சொல்லிட்டு நான் வாங்குறேன்டா, ஷூட் பண்ணுறேன் அப்படின்ட்டு.
இதெல்லாம் ஒரு பைப்பு.
பிரச்சனை இல்லை பாலாஜி, நீ மட்டும் லவ் பண்ணி கம்மிட் ஆகிட்டேன்னு வச்சுக்கேன், வேலூரில் ஏதாவது பொண்ணு பிடிச்சுன்னு வச்சுக்கேன், இந்த ட்ரெயினில் ஏறிடு.
ஆ ஆ
இந்த ட்ரெயினில் ஏறிட்டேன்னு வச்சுக்கேன், இங்கே பாரு, நீ வேணாம் வெளியில எங்கேயும் கூப்பிட்டு போவ. இந்த ட்ரெயின் இந்த பக்கம் அரக்கோணம் போயிட்டு வாலாஜா போயிட்டு வரோம், அதுக்குள்ளே அழகாக 2 hours 1 hour ஆகிடும்.
போதுமே, 1 hour ஆகுமே.
நீ என்னென்ன பேசணுமோ எல்லாம் பேசலாம். நீ என்னென்ன இப்போ ரொமான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறியோ. எனக்கு இந்த ட்ரெயின் பாரு, இந்த ட்ரெயினில் ஒட்டு மொத்தமே லாஸ்ட் சீட்டு பார்த்தோம் ஒரு கபுள்ஸ் இருக்காங்க. இங்கே பாரு, லாஸ்ட்டை பாரு.
பார்த்துட்டேன் அவங்க டிஸ்டர்ப் பண்ணாதல.
அவங்க தான் டிஸ்டர்ப் பண்ணல. நான் அதான் கேமரா திருப்பல.
ஏங்க நான் கூட ஒரு ஒரு டைம் ட்ரெயினில் போகும்போது ஏதாச்சும் ஒரு மேகனா வரும், ஏதாச்சும் ஒரு அஞ்சலை வரும், பார்க்கலாம் பார்க்கலான்னு பார்க்குறேன், ஒன்றும் வரல. ஆனால் இப்போ நான் என்னுடைய அஞ்சல் நான் கண்டுபிடிச்சிட்டேனே.
யார் எங்கே?
இது அங்கே உட்காந்து ட்ரெயின் மாச்சுன்னு
இந்த நீ ட்ரெயினில் போயிட்டு விளாக் பேசிட்டு வந்துருப்போ. யார் இந்த மேகனா? நீ காமிச்சிட்டு வா. I think ஏதோ ஒரு பொண்ணு பார்த்துட்டான்னு எனக்கு தோணுது, யாருன்னு தெரியல. ஈகர்லேயே வெயிட்டிங். நானே கிளிப் எடுக்கும்போது நானே பார்ப்பேன். என்னண்ணா?
இல்லை இல்லை, அந்த பக்கம் அந்த பக்கம்.
இல்லை உங்களுக்கு காட்டல, உங்களுக்கு காட்டலண்ணா. உங்க நான் உங்களை எதுவும் காட்டலண்ணா. அப்படியே வந்தாலும் பிளர் பண்ணிடுறேண்ணா. நான் கண்டிப்பாக வராதுண்ணா, வராது நம்புண்ணா. எந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க தெரியல. எங்கே இருக்கிறாங்க மச்சான்?
சீட்டா வேணாம் வேணாம்.
நீ நான் ராஜஸ்தான் போனேன்ல ஷூட் பண்ணுறது போன வருஷம். நீ ராஜஸ்தான் தான் வந்தானா மச்சான் சத்தியமே நாங்கள் செட்டில் ஆகிடுவோம் மச்சான்.
அது அவங்க ட்ரெயினில் வரும்போது பாரு,
ஆமாம் ஆமாம், ட்ரெயினில் தான் ஒரு மாதிரி மச்சான்.
நல்லா பான் பிராக் போட்டுக்கிட்டு இப்படி இப்படி தூ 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 பக்கார் முடிக்கா வீட்டுக்கு போகிறனாடா பான் பிராக் போகிறேன்னு கேட்குறாங்க.
தூ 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 தூன்னு.
அப்படி கெப்படிக்கிட்டு என் மேலே.
ஆமாம், பாண்டர் அவங்க போட்டாலும் நம்ம போட்டாலும் கன்ஃபியூஸ் ஆகிடும். ஆனால் ராஜஸ்தான் போனால் அவ்வளோ க்ளீனாக இருக்காங்க ராஜஸ்தான் பக்கம்லாம்.
அது ஒரு பிளான் இருக்குது. ஆனால் நான் ராஜஸ்தான் போனால் இங்கே ஏதாச்சும் கல்யாணம் பண்ணி அங்கே செட்டில் இல்லைன்னுங்கிறேன்.
கமிட் ஆகி தான் வருவேன். கல்யாணம் மச்சான் இந்தியா வரமாட்டியா மச்சான்?
அது தேவையில்லை எனக்கு.
இப்போ எனக்கு ஃப்ரெண்டே இல்லைடா இங்கே.
அப்பா போய் பார்த்துட்டு போகிறேன்.
ஏய் மச்சான், இங்கே தானே போக்கிரி ஃபைட் ஷீட்லாம் எடுப்பாங்க. போக்கிரி போக்கிரி படத்தில் வருமே.
அது மாதிரி யாருன்னா அடிச்சு விட்டுமா?
எடுக்கலாமா? எந்திரன் மச்சான், எந்திரன் ஷூட்டு.
அது மாரி
ஏய் எந்திரன் ஷூட்ரா, ரோபோட் கூட சிட்டி
ஆ
சிட்டி.
நல்லா இருக்கு. போலாமா?
போலவா?
அவங்க வாக் பேசும்போது பின்னாடி ஒரு போலீஸ் அங்கிள் பார்த்தாங்க. அவங்க ரெஸ்ட்டுக்காக வந்து உட்காந்தாங்க போல. டேய் நல்லா கவர் பண்ணாதா, நான் கொஞ்ச நேரம் இப்போ தான் நிம்மதியாக உட்காரண்டா, எனக்கு இப்படி வீடியோ எடுத்துறாதானாரு.
இதுவே வேற எங்கன்னா இருந்தாங்கன்னு வச்சுக்கேன், கேமரா பிடிங்கிட்டு இருப்பாங்க.
ஐயோ ஆமாம், வேறு எதாவது
ஏதோ நம்பால் தமிழ்நாடுனால தான் கம்முன்னு விட்றாங்க.
ஆமாம், இதே வடக்கு போலீஸாக இருந்தால் கேமரா பிடிங்கிட்டு இருப்பான். நிறைய அனுபவம் இருக்குது. பட் அவர் நம்பலாக இருக்குது, பெருசாக கண்டுக்கிறாரு. தம்பியே நானே டயரில் உட்காரண்டா, என்னை ஷூட் பண்ணி போட்டுறாதானாரு.
ஹலோ,
நான் ட்ரெயின் வரத்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க நம்ம வெளியே போகலாம். இது நம்ம ட்ரெயினே கிடையாது, லோக்கல் ட்ரெயின் இது. புயல் வேகத்தில் போகிறாங்க அவன்.
பா அப்படியே காது வழியே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் திருப்பதி இன்டர்சிட்டியில் ஏறிட்டோம். மார்னிங் நாங்கள் வேற ஒரு ட்ரெயினில் ஏற வேண்டியது. ட்ரெயின் ஏறத்துக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு, என்னால் ஷூட் பண்ண முடியல. அண்ட் பாலாஜி, அந்த பாலாஜி பார்க்கறதுக்கு இந்த பாலாஜி போகிறாரு. இந்த பாலாஜி கூட நாங்களாம் போகிறோம்.
என்ன பிரயோஜனம்?
இல்லை ஏதாச்சும் சொல்லுவேன், ஏதாச்சும் சம்திங் சம்திங்.
என்னத்த சொல்கிறது?
கேமரா ஆஃபில் இருக்கும்போது எல்லா மாதிரியும் பேசுவான். பாய் உட்காரான் பாரு, கேமரா ஆஃபில் இருக்கப்போ இன்னொன்னு பேசின்னு இருப்பான். ஆன் பண்ணா
நான் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று ஆகுது.
இப்போ ஒன்றுன்னா படிக்கட்டு ஏறணும், படிக்கட்டு ஏறணும்ல.
படிக்கட்டு ஏறுறது பிரச்சனை, ஏறி போயிடலாம்.
ஆ சாமி பார்க்கணும்.
சாமி பார்க்க வேணாம்.
ஆ வேணாம். அப்புறம் வேற என்ன?
ட்ரெயினில் கொஞ்சம் டைம் பாஸ் ஒன்றும் இல்லை.
ட்ராக் தாண்டுறப்ப டே பையா நம்பி ஒரு பொண்ணு இருக்குது மச்சான், என்னால் உயிரை பண்ணி வைக்க முடியாதுன்றான்.
ரெண்டு இருக்குதுன்றான், ஒன்று கொடுறானு ஒன்று கொடுக்க மாட்றான்.
ரெண்டு என்ன கலியுகமாகுது அப்பா, கலியுகம்டா அப்பா சாமி, கலியுகத்தில். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு மேகனா இருக்காங்க. மேகனா தான் மச்சான் பேர், மேகனா. மேகனா இருக்காங்க.
மேக்னா மேக்னா.
மேக்னா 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 இருக்காங்க. ஸோ பாலாஜிக்கு சேலஞ்ச் கொடுக்க போகிறேன். பாலாஜி போயிட்டு அவங்ககிட்ட போய் பேசலாம் வேணாம், ஜஸ்ட் அவங்கள கிராஸ் பண்ணி போயிட்டு வந்தால் போதும். அதெல்லாம் விளாக் பேசிட்டே போயிட்டு வரணும். பாலாஜி பாலாஜி வாங்க வாங்க, எங்கே போகிறீங்க?
என் தலைவன் ஃபீலிங்ஸ் ஏற்றிட்டு இருக்கான்.
ஃபீலிங் ஃபீலிங் ஃபீலிங்லாம்
கிட்டார் மட்டும் இருந்தா பாட்டே பாடி இருப்பான் நேரம்.
ஃபீலிங் ஏற்றுறானா? ஓகே, எமோஷன்ஸ் எமோஷன்ஸ் ஓகே டன்னா சக்ஸஸ் டன்னா.
போலவா
போகலாம் இல்லை போகிறேன் போகிறேன்.
போலவா ஒரே ஜென்ஸ் ஆகிறாங்க போட்டு அப்புறம் போல் தேத்துருவாங்க நம்மள.
யாவனும் அடிக்க மாட்டான். போ இந்தா அந்த போ, பேசினே போ,
இருந்தா
பேசிட்டே போ, பேசிட்டே போ.
போயிட்டா போயிட்டா. யாருடா கொசு? ஃப்ரெண்ட்ஸ், இது கொசு வண்டியா இல்லை ட்ரெயினான்னு தெரியல. அங்கே காட்டு அங்கே காட்டு அங்கே காட்டு மச்சான். ட்ரெயின் ஃபுல்லாக புகையா இருக்கு. ஒரு ட்ரெயின் பத்திச்சா ஒன்றுமே தெரியல. திருப்பதிக்கு போகிறோம், அப்படியே வைகுண்ட ஏகாதசி சொர்க்கத்தில் எப்படி இருக்குமோ ட்ரெயின் அப்படி இருக்கு. லாஸ்ட்ல உங்களுக்கு தெரியுதா? இந்த பக்கமும் அதே மாதிரி தான், அப்படியே சொர்க்க பூமி மாதிரி இருக்கு ட்ரெயின் ஃபுல்லாக புகை. ஒரு கிலோமீட்டருக்கு இல்லை 2 கிலோமீட்டருக்கு தான். நாங்கள் ஒரு 5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். 5 கிலோமீட்டர் ஃபுல்லாக புகையாகவே இருக்குது. ஒரு வேளை ஃப்ரண்ட்டில் ஏதாச்சும் ட்ரெயின் பாக்ஸ் எரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல, நம்ம செக் பண்ண போகிறோம். சில்லு சில்லுன்னு ஸ்டெப் போடுது. பாலாஜி ட்ரெயின் எப்படி மச்சா வருது?
இறங்கும் போதே சோத்தாங்க எடுத்து கீழே வைக்கிறான் பாலாஜி. நல்ல விஷயம் நடக்கிறான். என்ன வாய்? ஆ, யாரை பார்க்குற?
ஓ இந்தா சைடில் ஒன்று.
எந்த பக்கம்? இவன் கண்ணுக்கு மட்டும் எல்லாம் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியலப்பா.